வணக்கம். அதிகாரம் நாற்பத்தி ஏழு, தெரிந்து செயல்வகை. குறள் எண் நானூற்றி அறுபத்தி ஒன்பது. நன்றாற்றலும் தவறுண்டு அவரவர் பண்பறிந்தாற்றாக் கடை. இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். அதாவது நன்றாற்றலும் தவறுண்டு அப்படின்னா நன்மை செய்வதிலும் கூட ஒரு குற்றம் உண்டாகும். எப்பொழுது உண்டாகும்? அவரவர் பண்பறிந்து ஆற்றா கடை. அவரவரினுடைய பண்பினை அறிந்து, யாருக்கு நாம் நன்மை ஆற்றுகிறோமோ அவருடைய பண்பினை அறிந்து நன்மை ஆற்றாவிட, நன்மை என்னும் விஷயத்தை ஆற்றாவிடில் அந்த ஆற்றிய நன்மையினால் கூட தவறு உண்டாகும். ஏன்னா ஒரு சரியான ஒரு நபருக்கு வந்து நம்ம நன்மை செய்யாமல் ஒரு தவறான ஒரு நபருக்கு நன்மை செய்வதன் மூலமாக அதனால் அவருக்கு கிடை அவர் கிடைக்கக்கூடிய பயனின் மூலமாக அவர் மீண்டும் வந்து தீங்கிழைக்க நேரிடும். அதனால் நாம் செய்த நன்மைக்கு ஒரு இழுக்கு உண்டாகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது கிறிஸ்பா என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அந்த குறள்லேருந்து நன்மை செய்வதில் வந்து ஒரு குற்றம் உண்டாகும். எப்பொழுது ஒருவரது பண்பினை அறிந்து இவர் நல்லவர், இவருக்கு நன்மை செய்வதால் இவருக்கும் இவரை சார்ந்தவர்களுக்கும் நன்மை உண்டாகும் என்பது தெரியாமல் ஒருவருக்கு நன்மை செய்தோமேயானால் அதனால் குற்றம் உண்டாகும் அப்படின்னு ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: அவரவரின் பண்பினை ஆராய்ந்து அதற்கேற்ப நன்மை செய்யவில்லை எனில் நாம் செய்யும் நன்மையிலும் குற்றம் உண்டாகும். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.